والصلاة والسلام على سيدنا وعلى آله وأصحابه أجمعين، أما بعد. கணியத்துக்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹ் அளவற்ற அருளாளன் நிகரற்ற அன்புடையோன் எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலாவை போற்றி புகழ்ந்ததன் சத்திய தூதர் சன்மார்க்க போதகர் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களை தொடர்ந்தோர் துயர்ந்தோர் அன்னவர்கள் காட்டியிருக்கின்ற அடிப்படையின் பிரகாரம் தங்களுடைய வாழ்க்கையை அமைத்து வழிபடுகிற ஆண்கள் பெண்கள் அனைவரும் மீதும் அல்லாஹுடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நிலவட்டமாக வேண்டியிருக்கிறார். கணித்துக்குரிய அல்லாஹ் நல்லடியார்களே, தொடராக வார வாரம் சூரத்தோருடைய Tafseer விளக்க வகுப்பை பார்த்து வருகிறோம். அந்த அடிப்படையில் சென்ற வாரம் என்ன பார்த்தோம் யாருக்கா ஞாபகப்படுத்த முடியுமா?
பார்வை காட்டுவது தர்மசாஸ்திர.
ஆமா, ஓகே, அஹ்சன், பார்க்கலாம். அதுல நிறைய ஹதீஸ் எல்லாம் சொல்லியிருந்தோம் பார்வையை தாழ்த்துறது சம்பந்தமாக. யாருக்காவது ஒரு ஹதீஸ் ஞாபகப்படுத்த முடியுமா? ரைட். அல்லாஹ்வுடைய ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஒரு ஒரு முறை பார்க்கிறது உங்களுக்கு ஒலைசத் லக சானியா, ரெண்டாவது திறமையா என்ன பார்க்க மாட்டாங்க. இன்னொரு இன்னொரு தூதர் அல்லாஹ்வுடைய தூதர் தோழர் அல்லாஹ்வுடைய தூதர்ட்ட வந்து என்ன கேட்கறாங்கன்னா, யா ரசூலுல்லாஹ் அந்நத்ரத்துல் ஃபுஜா, திடீர்னு ஒரு பார்க்க முரணான விஷயத்தை பார்க்கிறேன் யா ரசூலுல்லாஹ், அப்ப என்ன செய்யறது? அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லுவாங்க, ஃபஅஸ்ரப் ஃபஅஸ்ரபுல் பஸ்ர அலைய, அதாவது பார்வையை தாழ்த்திக்கோங்க அல்லது பார்வையை திருப்பிக்கோங்க என்று அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லிக் கொடுக்கிற செய்தியை பார்க்கிறோம். அதே நேரத்துல கண்ணியத்துக்குரிய அல்லாஹ்வுடைய போன அதாவது சென்ற வாரம் குல்லில் முஃமினீன, முஃமினான ஆண்களுக்கு சொல்லுங்க என்று அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அந்த வசனத்தை ஆரம்பித்திருந்தார். அதாவது நபியினர் குல்லில் முஃமினீன யகுத்து மின் அப்சாரிஹிம் வ யஹ்ஃபது ஃபுரூஜஹும். இப்ப குர்ஆன்ல ஆணுக்கு ஆணையும் பெண்ணையும் அழைத்து சொல்றது கிடையாது, அப்படித்தானே? ஆணுக்கு ஒரு விஷயம் சொல்லப்பட்டால் அது என்னது? பெண்ணுக்கும் அந்த தகவல் தான். இப்ப தொழுங்க தொழுகை நிலைநாட்டுங்கள், தர்மத்தை கொடுங்க அப்படின்னா அது பெண்ணும் என்ன செய்யப்படுவாங்க? உள்ளடக்கப்படுவார்கள். இப்ப ஆணையும் பொறுமை அழைச்சி ஆண்களை நீங்களும் தர்மம் செய்யுங்க, நீங்களும் தொழுகை நிலைநாட்டுங்க, பெண்களை நீங்களும் தொழுகை நிலைநாட்டுங்க அப்படின்ற சொல்ற சொல்லுவதாக இருந்தா என்ன செய்யணும்? ரெண்டு குர்ஆன் தேவைப்படும், ஆணுக்கு ஒரு குர்ஆன், பெண்ணுக்கு குர்ஆன். ஆனால் நிறைய மார்க்க சட்டங்கள் குர்ஆனுடைய தனி தனித்துவமான சிறப்பு என்னன்னு கேட்டா எல்லா விஷயத்தையுமே அப்படி சொன்னது கிடையாது. ஆனால் இப்ப குல்லில் முஃமினீன என்ற அந்த வசனத்துல பெண்களுமே உள்ளடக்கப்படுவார்களா இல்லையா? கண்டிப்பாக பெண்கள் உள்ளடக்கப்படுவார்கள். ஆனால் திரும்ப அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் முப்பத்தி ஓராவது வசனத்துல, முப்பத்தி ஒரு அதாவது முப்பதாவது வசனத்துல ஆண்களை பார்த்து அழைத்த அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் திரும்ப பெண்களையுமே அழைக்கிறான். என்னது? குல்லில் முஃமினாத், நபியே நீங்கள் மூமினான பெண்களுக்கு கூறுவீராக, யக்துப்ன மின் அப்சாரிஹின்ன வ யஹ்ஃபஸ்ன ஃபுரூஜஹுன்ன, உங்களுடைய பார்வை, அந்த பெண்களுடைய பார்வையை தாழ்த்திக் கொள்ளட்டும், அதே நேரம் அவருடைய மர்மஸ்தானத்தை பாதுகாத்துக் கொள்ளட்டும். கணித்துக்குரிய அல்லாஹ் முடியார்களே, அப்ப ஏன் இந்த மாதிரி விடயங்களை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஆணை ஒரு தடவை விடுத்து விட்டு ஆண்களை இப்படி செய்து கொள்ளுங்க, பெண்களை இப்படி செய்து கொள்ளுங்க என்று எல்லா விஷயத்துக்குமே அல்லாஹ் சொன்னது கிடையாது. அப்ப குறிப்பாக இந்த பார்வை தாழ்த்துற விஷயம், மர்மஸ்தானத்தை பாதுகாக்கிற விஷயத்துல பெண்களை ஆண்களையும் அழைத்த பின்னால பெண்களுக்குமே அல்லாஹ் என்ன செய்கிறான்? ஒரு வலியுறுத்தப்பட்ட செய்தியாக கண்டிப்பாக பெண்கள் என்ன செய்ய வேண்டும்? வீழ்த்தி சாமிஹா, கட்டாயமாக இந்த மார்க்க சட்டங்களை சமுதாய ஒழுக்கங்களை பேண வேண்டும் என்பதற்காக பெண்களையுமே அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அழைத்து என்ன செய்கிறான்? இந்த ஒழுக்க விழுமியங்களை சொல்லிக் கொடுக்கிறான். அதே நேரத்துல பெண்கள் என்ன செய்யணும் அப்படின்னு கேட்டா, வலா யுப்தீன ஸீனத்தஹுன்ன, என்ன செய்யக்கூடாது? அலங்காரங்கள் இருக்கிறது பாருங்க, பெண்கள் தங்களை அல அலங்கரிக்கலாம், அல அலங்கரிப்பதே மார்க்கத்தில் தவறும் கிடையாது. ஆனால் அந்த அலங்காரத்தை வெளிப்படுத்தாமல் இருக்க வேண்டும். இல்லாமா ஸஹர மின்ஹா, அதிலிருந்து வெளியாகக்கூடியதை தவிர, தானாகவே வெளியாகின்ற அலங்காரங்கள் இருக்கிறது பாருங்க, அந்த அலங்காரங்கள் இல்லாம மற்ற அலங்காரங்கள் என்ன செய்யக்கூடாது? மற்ற அல அலங்காரங்களை வெளிப்படுத்தக்கூடாது. கண்ணியத்துக்குரிய அல்லாஹ் நடிகார்களே, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் வலா யுப்தீன ஸீனத்தஹுன்ன, உங்களுடைய அலங்காரங்களை வெளிக்காட்ட வேண்டாம். இல்லாமா ஸஹர மின்ஹா, அப்ப ஏதோ ஒரு அலங்காரம் என்ன செய்யப்பட்டு கேட்டா வெளியாக்கப்படுகிறது. அந்த வெளியாக்கப்படுகின்ற அலங்காரம் இருக்கிறதே, அந்த அலங்காரத்தை வெளிக்காட்டுவதிலே தப்பு கிடையாது. அல்லாஹ் ரப்புல் என்ன சொல்றான்னு கேட்டா, நீங்கள் உங்களுடைய அலங்காரத்தை மறைத்துக் கொள்ளுங்க, வெளியாக்காம இருங்க. ஆனால் இயல்பாகவே, அதாவது அப்படியே அலங்காரம் இருக்கு பாருங்க, அந்த மாதிரி அலங்காரங்கள்ல என்ன கிடையாது, பிரச்சனை கிடையாது என்று அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லிக் கொடுக்குறாங்க. அப்ப என்ன அலங்காரம்? இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு சொல்றான்னு கேட்டா, அதே இதுல உலமாக்களுக்கு மத்தியிலே கருத்து முரண்பாடு. குறிப்பாக இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு இந்த விஷயத்துல என்ன சொல்றான்னு கேட்டா, மாலா யும்கினு இக்ஃபாஉஹா, எந்த அலங்காரத்தை மறைக்க முடியாது அப்படியான அலங்காரமாக இருந்தால் என்ன செய்யக்கூடாது, பிரச்சனை கிடையாது. இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாரு கேட்டா, இல் இல்லா கஃபைஹா வ வஜ்ஹிஹா, அவருடைய முகத்தையும் கரந்தான், இந்த ரெண்டு கரம் இருக்குது பாருங்க, இந்த கரமும் முகத்தையும் தவிர்த்து மற்ற எல்லாத்தையும் என்ன செய்யலாம், மற்ற எல்லாவற்றையும் மறைக்க வேண்டும். இணைத்துக்குரியவர்கள். அப்ப ராஜ் எந்த கூற்று சரியான கூற்று, எந்த கூற்று உலமாக்களுக்கு மத்தியில எடுத்துக்கொள்ள தகுதியான கூற்று அப்படின்னு கேட்டா, இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு சித்தீக் ரஹிமஹுல்லாஹ் இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு சொல்லக்கூடிய எதை ஏதாவது மறைக்க முடியாது. குறிப்பாக இதுல என்ன சொல்ற பண்ணி கேட்டா, சில பெண்கள் அபாயம் அணிவார்கள், ஆடை அணிவார்கள். அந்த ஆடையை சில நேரம் அலங்காரமாக இருக்கும். அந்த மாதிரி அலங்காரங்களை திரும்ப இன்னொரு ஆடை போட்டு மறைக்க முடியாதுல்ல. சில ஆடை ஆடை அணிந்திருப்பார்கள் பெண்கள், அந்த ஆடைகளிலே சில அலங்காரங்கள் இருக்கும், அல்லது சில அடையாளங்கள். அலங்காரம் என்று கேட்டால் என்னது? அலங்காரம் செய்வது என்னன்னு கேட்டா அடுத்து கவர்ச்சி தான். ஆனால் சில தவறான சில நேரங்கள்ல சில அபாயாக்கள்ல அல்லது சாதாரண அணியக்கூடிய ஆடைகள் இருக்கக்கூடிய அலங்காரங்களுக்கு தவறு கிடையாது. திரும்ப அதே அதே நேரத்துல அவ பெண்கள் கண்டிப்பாக இந்த ஆடைகளில் அலங்காரம் போடலாமான்னு கேட்டா போட முடியாது. ஏன் அப்படின்னு கேட்டா அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எச்சரிக்கையாக சொல்றாங்க. என்னது? சின்ஃபானி மின் அஹ்லின்னார், ரெண்டு கூட்டம் என்னது? நரகத்துக்குரியவர்கள். அதுல ஒரு கூட்டம் யார் தெரியுமா? நிசாஉம் காசியாத்தும் ஆரியாத்தும் முமீலாத்தும் மாயிலா வர்ஊசுஹுன்ன கஅஸ்லிமத்தில் புஹ்தில் மாயிலா அப்படின்னு அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லிட்டு, லா யத்குல்னல் ஜன்னத வலா யஜித்ன ரீஹா. கண்ணியத்துக்குரியவர்களே, அதாவது பெண்களை பொறுத்த மட்டும் அல்லாஹ்வுடைய தூதர் நரகத்துக்குரிய பெண்களாக யாரை வர்ணித்தார்கள் தெரியுமா? ஆடை அணிந்தும் நிர்வாணமாக இருப்பார்கள். ஆடைகளிலே அலங்காரங்களை பண்ணி தன் தானும் ஆண்கள் மீது சாயக்கூடியவர்கள், ஆண்களையும் தன் மீது சாய சாய வைக்கக்கூடியவர்கள். அப்படியான பெண்களை அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, நரகத்துக்கு அதாவது சொர்க்கத்துக்கு நுழைய மாட்டார்கள். வலா யஜித்ன ரீஹா, அதாவது சொர்க்கத்துடைய வாசனை இருக்கிறதே அந்த வாசனையை கூட நுகர மாட்டார்கள். அப்போ இந்த வசனத்தை இந்த வசனத்தில் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் என்ன சொல்றான்னு கேட்டா, சில நேரத்துல அதாவது பெண்களை அறியாமலே சில அலங்காரம் வெளியே வெளியாக தெரியப்படுகிறது. அப்படியான பொழுது அது குற்றம் கிடையாது. ஆனால் ஒரு பெண்ணை பொறுத்த மட்டும் கண்டிப்பாக என்ன செய்திருக்க வேண்டும்? தன்னுடைய அலங்காரங்களாக இருக்கலாம், தன்னுடைய சில விடயங்களை அந்நிய ஆண்களுக்கு மத்தியிலே மறைத்து வாழ வேண்டும் என்கிற செய்தியை பார்க்கலாம். கண்ணியத்துக்குரிய எல்லாம் முடியாது. இப்போ உதாரணமாக ஒரு ஆணை பொறுத்த மட்டும், ஒரு ஆணை ஆண் மகனை பொறுத்த மட்டும் பெண்ணை நம்ம பார்க்க முடியாது, அப்படித்தானே? பெண்ணை பார்க்க முடியாது, அதாவது தேவையில்லா தேவையில்லாம இல்லாத பொழுது. சரி, ஒரு பெண்ணுக்கு ஆணை பார்க்கலாமா? ஒரு பெண்ணை பொறுத்த மட்டும் அந்த பெண்ணுக்கு ஆணை பார்க்கலாமா? இது என்ன மார்க்க சட்டம் அப்படின்னு கேட்டா, சில உலமாக்கள் என்ன சொல்றான்னு கேட்டா, லா யஜூசு லில் மர்அதி அன் யன்துர இலா அஜானிப் பிஷஹ்வத்தின் வலா பிஷஹ்வ. அதாவது மரோ அதாவது இச்சையோட இருக்கலாம், இச்சை எல்லாமே இருக்கலாம், பெண்ணை பொறுத்த மட்டும் ஆணை பார்க்க முடியாது அப்படின்னு சில உலமாக்கள் சொல்றாங்க. இதுக்கு என்ன ஆதாரம்? ஒரு பெண்ணை பொறுத்த மட்டும் ஆணை பார்க்கவே முடியாது, அது இச்சையோட இருந்தாலும் சரி இச்சை இல்லாவிட்டாலும் சரி என்று சில உலமாக்கள் சொல்றாங்க. இதுக்கு என்ன ஆதாரம் அப்படின்னு கேட்டா, ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அறிவிக்கக்கூடிய செய்தி. ஆயிஷா ரலியல்லாஹு அவர்கள் குன்து காயிதன் இந்த ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஆயிஷா ரலியல்லாஹு அவர்கள் அல்லாஹ்வுடைய தூதரோடு இருக்கிறாங்க. ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா சேர்த்து வஹஃப்ஸது வஅன வஹஃப்ஸது, ஹஃப்ஸா ரலியல்லாஹு இருக்கிறா பாருங்க, அவர்களும் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களும் அல்லாஹ்வுடைய தூதரோடு இருக்கிற நேரம் ஃபஸ்தஅதன இப்னு உம்மி மக்தூம், உம்மி மக்தூம் ரலியல்லாஹு அன்ஹு இருக்காங்க பாருங்க, அவர் என்ன செய்றாருன்னு கேட்டா அல்லாஹ்வுடைய தூதர்ட்ட அனுமதி கேட்கிறார். இப்னு அதாவது உம்மி மக்தூம் ரலியல்லாஹு அன்ஹு பத்தி நமக்கு தெரியும், அவர் என்னது, அவர் வந்து பார்வையற்றவர், என்னது அவரால் பார்க்க முடியாது. அப்ப ரெண்டு பேரும் என்ன அல்லாஹ்வுடைய தூதர் என்ன சொல்றாங்கன்னு கேட்டா ஃபகால இஹ்தஜபா மின்ஹு, அதாவது ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹாவும் ஹஃப்ஸா ஹஃப்ஸா ரலியல்லாஹு அன்ஹுமே அல்லாஹ்வுடைய தூதர்ட்ட உட்கார்ந்து பேசிக் கொண்டு இருக்கிறாங்க. அப்ப உம்மி மக்தூம் ரலியல்லாஹு அன்ஹு அனுமதி கேட்கிறாங்க உள்ள வர்றதுக்கு. உள்ள வர்றதுக்கு அனுமதி கேட்கிற பொழுது ஆயிஷா அல்லாஹ்வுடைய தூதர் என்ன சொல்றான்னு கேட்டா ஃபகால இஹ்தஜபா மின்ஹு, அந்த அவர் வாராரு, இந்த சஹாபி வாராரு, நீங்க ஹிஜாபை பேணிக் கொள்ளுங்க அப்படின்னு சொன்ன உடனே ஆயிஷா ரலியல்லாஹு என்ன கேட்கிறாங்க தெரியுமா? ஃபகுல்து யா ரசூலல்லாஹ் இன்னஹு தரீருன் லா யுப்சிர், அவர் வந்து பார்வையற்றவரா இருக்கிறாரே, அவருக்கு பார்க்க முடியாது, அப்ப எதுக்கு நம்ம ஹிஜாப் போடணும், நம்ம ஹிஜாப் போட தேவையில்லை என்று யாரு ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அல்லாஹ்வுடைய தூதர் கேட்கிற நேரம் அல்லாஹ்வுடைய தூதர் திரும்ப என்ன கேட்கிறாங்க தெரியுமா? அஃப அம்யவானி அன்துமா லா துப்சிரானி, நீங்க ரெண்டு பேரும் குருடா, உங்க ரெண்டு பேருக்கும் பார்வை சரியா இருக்கு தானே, அதனால என்ன செய்ய வேண்டும், நீங்க ஹிஜாபை பேணிக் கொள்ளுங்க என்று என்ன செய்ய என்ன செய்கிறார்கள், கட்டளையாக சொல்லிக் கொடுக்கணும். அப்ப என்ன செய்யறா, அப்ப என்ன அர்த்தம்னு கேட்டா ஒரு ஆணை பொறுத்த ஒரு பெண்ணை பொறுத்த மட்டும் என்ன செய்ய முடியாது. சில உலமாக்கள் என்ன சொல்றாங்க, இந்த ஹதீஸை ஆதாரமாக வச்சு சில உலமாக்கள் என்ன சொல்றாங்கன்னு கேட்டா ஒரு பெண் ஆணை பார்க்க முடியாது. ஆனால் இன்னும் சில உலமாக்கள் வதஹபல் ஆஹருன மினல் உலமா, உலமாக்கள் இன்னும் சில கூட்டம் என்ன சொல்றாங்க கேட்டா இலா ஜவாசி நத்ரிஹின்ன இலா அஜானிப், என்னது ஆண்களை பார்க்கலாம், ஒரு பெண்ணை பொறுத்த மட்டும் ஆண்களை பார்க்கலாம், வலாக்கின் பிஷன், என்னது ஒரு நிபந்தனை. என்ன நிபந்தனை அப்படின்னு கேட்டா பிதூனு ஷஹ்வா, எந்த இச்சையும் இருக்கக்கூடாது, எந்த கெட்ட எண்ணமும் இல்லாமல் ஒரு பெண்ணை பெண் என்ன செய்யலாம், ஆணை பார்க்கலாம், ஆணோடு பேசலாம். அப்போ ஏற்கனவே என்னது சில உலமாக்கள் மறுத்திருக்கிறார்கள், ஒரு பெண்ணை பொறுத்த மட்டும் என்ன செய்ய முடியாது, ஆணை பார்க்க முடியாது. காரணம் ஏற்கனவே சொன்ன ஹதீஸ். அதே நேரத்துல கண்ணியத்துக்குரிய அல்லாஹ் நடிகார்களே, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சில ஒரு பெண்ணை பொறுத்த மட்டும் தன்னுடைய அலங்காரத்தை யாருக்கு காட்டலாம் என்பதுல சில வரையறையை வைத்திருக்கிறார். குறிப்பாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லி சொல்லி காட்டுகிற பொழுது தன்னுடைய அலங்காரத்தை யாருக்கும் காட்டக்கூடாது இல்ல. அதே நேரத்துல உங்களுடைய முந்தானை இருக்கிறது பாருங்க, அதை அதை கொண்டு உங்களுடைய மார்க்கங்களை மறைத்துக் கொள்ளுங்கள் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த செய்தியை சொல்லிக் கொடுக்கிறார். அதாவது ஜாஹிலியா காலத்துல ஜாஹிலியா காலத்துல விபச்சாரத்தை பொறுத்த மட்டும் ஒரு வர்த்தகமா இருந்துச்சு, ஒரு தொழிலாக இருந்துச்சு. அதனால அவங்க என்ன செய்வாங்கன்னு கேட்டா, தன்னுடைய அலங்காரத்தை அடுத்தவங்களுக்கு காட்ட வேண்டிய ஒரு தேவை இருக்குது. தன்னுடைய மறைக்கப்பட வேண்டிய பகுதியில் என்ன செய்ய வேண்டும், அடுத்தவர்களுக்கு காட்ட வேண்டும். அது ஒரு தொழிலாக இருந்துச்சு. அதனால்தான் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சூரத்துல் அஹ்ஸாப்ல சொல்லி காட்டுகிற பொழுது வலா தபர்ரஜ்ன தபர்ருஜு ஜாஹிலியத்தில் ஊலா, அதாவது ஜாஹிலியாவில் ஆரம்ப காலத்தில் மக்கள் எப்படி மறைக்கப்பட வேண்டிய விடயங்களை வெளிக்காட்டினார்களோ அப்படி நீங்கள் வெளிக்காட்டாதீர்கள் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் முந்தானிகளை கொண்டு உங்களுடைய மார்பகங்களை, அதாவது ஜுயூப்னு சொன்னா எங்களுக்கு சோப்பு எங்க இருக்கிறது, இந்த பகுதி, நெஞ்சு பகுதி, மார்பு பகுதி, கழுத்து பகுதி, இதெல்லாம் ஜாஹிலியா பெண்கள் என்ன செய்வாங்கன்னு கேட்டா அடுத்த ஆக்கள் கன்னியாக்கள் காட்டுவார்கள். அந்த காட்டுவதன் மூலமாக அவர்களே தன் மீது சாய வைப்பதன் மூலமாக வர்த்தகம் பண்ணினார்கள். அதனால அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் மூமினான பெண்களுக்கு, அல்லாஹ்வை பயந்து வாழக்கூடிய பெண்களுக்கு இந்த மாதிரி ஹிஜாபை பேணுமாறு சொல்லிக் கொடுக்கிறார். அது மாத்திரம் கிடையாது, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தன்னுடைய தூதரை அழைத்து ஒரு கட்டளையாக என்னது, யா அய்யுஹன் நபியு குல்லி அஸ்வாஜிக வ பனாத்திக வ நிசாஇல் முஃமினீன். நபியே, நீங்க உங்களுடைய மனைவிக்கும் உங்களுடைய பிள்ளைகளுக்கும் அதே நேரத்துல மூமினான, அதாவது மூமின்களுடைய பெண்களுக்கும் மூமின்களுடைய என்னது மனைவிமாருக்கு சொல்லுங்க, யுப்தீன அலைஹின்ன மின் ஜலாபீபிஹின்ன, அதாவது அந்த ஹிஜாபை கொண்டு தன்னை போர்த்தி கொள்ளட்டும், தன்னை மறைத்துக் கொள்ளட்டும் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அல்லாஹ்வுடைய தூதருக்கு கட்டளையாக சொல்லிக் கொடுக்கிற செய்தியை பார்க்கிறோம். கணிதக்குரிய அல்லாஹ்வுடைய அப்போ ஒரு பெண்ணை பொறுத்த மட்டும் யாருக்கு தன்னுடைய அலங்காரத்தை காட்டலாம், யாருக்கு காட்டலாம்? அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அதுக்குமே சில வரையறை வைத்திருக்கிறார். குறிப்பாக நீங்கள் வலா யுப்தீன ஸீனத்தஹுன்ன இல்லா லிபுலத்திஹின்ன, உங்களுடைய கணவன் மாதிரி இருக்கிறத பாருங்க, கணவனை பொறுத்த மட்டும் உங்களுடைய பெண்கள் பெண்ணுடைய அலங்காரத்தை பார்க்கலாம். அதே நேரத்துல ஆபாயிஹின்ன, கணவனுடைய ஏதாவது ஒரு பெண்ணுடைய தந்தை, அவருக்கு என்ன செய்ய முடியும், அலங்காரத்தை பார்க்கலாம். அதாவது கணவன் கணவனுடைய தந்தை இருக்கிறார் பாருங்க, அவருக்கும் என்ன செய்யலாம், பெண்ணை பார்க்கலாம், பெண்ணோடு பேசலாம். அதாவது ஒரு அந்நிய பெண், அதாவது அந்நிய பெண் கிடையாது, மஹரமான பெண் அந்த பெண். அதே நேரத்துல அப்னாஇ புஊலத்திஹின்ன, கணவனுடைய பிள்ளைகள், கணவனுடைய மகன். இப்ப சில பேர் என்ன செய்திருப்பாங்க, ரெண்டு கல்யாணம் முடித்திருப்பார்கள். அப்ப ரெண்டு கல்யாணம் முடிச்சா ரெண்டாவது மனைவிக்கு மகன் மாதிரி இருந்தா, அதாவது அந்த பெண் அந்த ஆண் மகனை பொறுத்த மட்டும் மஹரமான ஆண், அவனுக்கு என்ன செய்ய முடியலாம், தன்னுடைய அலங்காரத்தை அந்த பெண் அந்த அப்னாய் புஊலத்திஹின்ன காட்ட முடியும். அவ் இஹ்வானிஹின்ன, அந்த பெண்ணுடைய சகோதரர்கள், அவ் பனி பனி இஹ்வானிஹின்ன, அதாவது சகோதரருடைய சகோதரருக்கு காட்டலாம், சகோதரருடைய பெண் பிள்ளைகளுக்கு காட்டலாம். அதே நேரத்துல பனி அஹ்வாத்திஹின்ன, நம்ம சகோதரி மாதிரி இருக்கிறா பாருங்க, ஒரு பெண்ணுடைய சகோதரியுடைய பிள்ளைகளுக்கு என்ன செய்ய முடியும், அலங்காரத்தை காட்ட முடியும். கண்ணியத்துக்குரிய அல்லாஹ்வுடைய அருளே, இதுல ஒரு கேள்வி என்னன்னா, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இன்னும் ஒரு சிலரை விட்டுட்டாங்க. அதாவது குர்ஆன் குறைபாடு இல்லை, அதாவது அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் கணவனை சொல்லிக் கொடுக்குறார், ரைட்டா? அதே நேரத்துல தாய், அதாவது தந்தை தந்தையை சொல்லிக் கொடுக்கிறார். அதே அதே நேரத்துல கணவன்மாருடைய தந்தை, தன்னுடைய மகன், கணவனுடைய மகன், சகோதரருடைய மகன், சகோதரருடைய மகன், இப்படி ஆறு கூட்டம் சொல்றாங்க. இப்ப உங்களுக்கு யாருக்காவது இதுல உட்படக்கூடிய மகரம் இருக்கிறார் சொல்ல முடியுமா? அதாவது
சகோதரருடைய
பிள்ளை பிள்ளை சொல்ல அப்படின்னா என்ன? பிள்ளை சொல்லப்பட்டிருக்குது,
சகோதரருடைய சகோதரர்
சகோதரருடைய மகன் சொல்லப்பட்டிருக்குது.
சகோதரி.
ஹசன், அதாவது மாமாவும் மாமாவும் சாச்சாவும் அம் வல்ஹால். ஏற என்னுடைய பிள்ளை இருக்குன்னு கேட்டா என்னுடைய சகோதரனுக்கு என்னது அது வந்து மஹரம் தான். ஆனால் இந்த இடத்துல அது வரல. இந்த இடத்துல மட்டும் இல்ல, இன்னொரு இடத்துலயும் என்ன செய்யல, அந்த ரெண்டு பேரையும் எல்லாம் கொண்டு வரல. ஆனா உலமாக்களுக்கு மத்தியில் ஒன்றுபட்ட கருத்து என்னன்னு கேட்டா இந்த ரெண்டு பேருமே மஹரம் தான், ரைட்? ஆனால் ஏன் நல்லா சொல்லல அப்படின்னு கேட்டா உலமாக்கள் நிறைய கருத்து சொல்றாங்க. அதுல ஒன்னாவது கருத்து என்னன்னு கேட்டா குர்ஆனை பொறுத்த மட்டும் முஜ்மல், அதாவது அதாவது சுருக்கமானது, ரைட்? அது அதோடைய விரை விரிவாக்கம் தான் என்னது ஹதீஸ். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க நிறைய நிறைய இடத்துல அதை பத்தி பேசியிருக்காங்க. அதே நேரத்துல இமாம் சஅதி ரஹிமஹுல்லாஹ் என்ன சொல்றாங்க அப்படின்னு கேட்டா, இந்த பனி இஹ்வாதிஹின்ன, அதாவது உங்களுடைய சகோதரருடைய பிள்ளை இருக்குது பாருங்க, அந்த பிள்ளையை பார்ப்பது வந்து மின் பாபில் அவுலா, அதை பார்க்க என்னது உங்களுடைய சாட்சாவையோ அல்லது உங்களுடைய உங்களுடைய தந்தை, ஒரு தந்தையுடைய தம்பி, அவருக்கு என்ன செய்யலாம், அந்த பெண்ணை பார்க்கலாம். அந்த பெண்ணுடைய அலங்காரம் என்ன செய்யலாம், அது எல்லாத்தையும் மறைத்திருக்க வேண்டும் அவசியம் கிடையாது. அதே பொழுது என்னது மாமா, மாமாண்டா அந்த பெண்ணுடைய தாயின் சகோதரர், நானாக இருக்கலாம் தம்பியாக இருக்கலாம், யாராக இருந்தாலும் என்னது அவசியம் கிடையாது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிக் கொடுக்குறாங்க. இதெல்லாம் வந்து இந்த செய்தி, அதாவது தன்னுடைய சகோதரனுடைய பிள்ளையை கொண்டு வருவது மூலமாக அல்லாஹ் இதனை வைத்து செய்திருக்கிறார் என்கிற செய்தி நாம் பார்க்கிறோம். அதே நேரத்துல நிசாயிஹின்ன, சில பெண்களுக்கு என்ன செய்ய முடியாது, பெண்கள் பெண்கள் கூட்டமாக இருக்கிற நேரம் அவங்க எல்லாத்தையும் மறைச்சிட்டு போக அவசியம் கிடையாது. அதே நேரத்துல அவுமா மலக்க ஐமானுஹுன்ன, சில நேரம் அடிமை பெண்கள் இருக்கலாம். அந்த அடிமை பெண்களை பொறுத்த மட்டும் முஸ்லிமான பெண்களா இருக்கலாம், முஸ்லீம் அல்லாத பெண்களா இருக்கலாம், வேதக்கார பெண்களா இருக்கலாம். எந்த பெண்களாக இருந்தாலும் என்னது அவங்க அவருடைய அந்த அலங்காரத்தை மறைக்கணும் என்று எந்த அவசியம் கிடையாது. அதே நேரத்துல அவித்த அதாவது அவித்தாபிஈன கைரு உலில் இர்பத்தி மினர் ரிஜால், கைரு உலில் இர்பான், உலில் இர்பான்டா நம்ம தான் உலில் இர்பா. பெண்கள் அல்லதீன லா யமீலூன மினன் நிசா, யார் பெண்கள் மீது சாய மாட்டார்களோ, வலா யூஜத் லதைஹிம் அஷ்ஹ்வா, யாருக்கு மனோ இச்சை இல்லையோ, யார் பெண்கள் மீது சாயாத சில பேர் இருப்பாங்க, அப்படியானவர்கள், அப்படியான சில மனிதர்கள் சூழல்ல இருக்கிற பொழுது அவங்களுக்கு அலங்காரத்தை மறைச்சி நூற்றுக்கு நூறு வீதம் ஹிஜாப் பேண வேண்டும் என்று அவசியம் கிடையாது. அதே நேரத்துல அவி திஃபல்லதீன லா யத்ஹரு அலா அவுராத்தி நிசா. சில குழந்தைகள், சின்ன பிள்ளைகள் இருப்பாங்க, அவங்களுக்கு என்ன செய்ய முடியாது, பெண்களுடைய அவுரத்துன்னா என்னன்னு தெரியாது, பெண்களை பற்றி சரியாக தெரியாத பருவம் வயது அடையாத பெண்கள் சிறிய பிள்ளைகளுக்கு என்ன செய்யலாம், அந்த பெண் அலங்காரத்தை காட்டலாம் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லிக் கொடுக்கிற செய்தியை பார்க்கிறோம். அதே நேரத்துல வலா யத்ரிப்ன பிஅர்ஜுலிஹின்ன லியுஅலம மா யுக்ஃபீன மின் ஸீனத்திஹின்ன. ஜாஹிலியா காலத்துல அவங்க என்ன செய்வாங்கன்னு கேட்டா, அந்த காலுக்கு அணியக்கூடிய அந்த கால் கொலுசு இருக்குது பாருங்க, அதை அணிந்து கொண்டு அதுல கொஞ்சம் அதாவது வேகமா தரையில் அடிக்கிறது. தரையில் அடிச்சா ஒரு ஆண் அந்த பெண்ணை பார்ப்பார். பார்க்கிற பொழுது அந்த அலங்காரம் அந்த ஆணுக்கு காட்டப்படுகிறது. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நீங்கள் உங்களுடைய அலங்காரத்தை காட்டுவதற்காக தரையில், அதாவது பூமியிலே கால்களை அடித்துக் கொள்ளாதீர்கள் என்று கட்டளையாக சொல்றார். அதே நேரத்தில் கண்ணியத்துக்குரிய அல்லாஹ் கடைசியாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த வசனத்தை முடிக்கிற பொழுது வதூபு இலல்லாஹி ஜமீஅன் அய்யுஹல் முஃமினூன் லஅல்லஹும் துஃப்லிஹூன். கண்ணியத்துக்குரிய அல்லாஹ் நல்லடியார்களே, இந்த மாதிரி அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் பாவமான ஒரு சமூக ஒழுக்கங்களை, சமுதாயத்திலே ஒரு ஆணாக இருக்கலாம், ஒரு பெண்ணாக இருக்கலாம், கடைபிடிக்க வேண்டிய சமுதாய ஒழுக்க விழுமியங்களை சொல்லிக் கொடுத்த பின்னால குறிப்பாக என்னது, தன்னுடைய பார்வையை தாழ்த்திக் கொள்வது, தன்னுடைய மர்மஸ்தானத்தை பாதுகாத்துக் கொள்வது, இவைகளுக்கு பின்னால் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அல்லாஹ்வின் பக்கம் மீட்சி செய்து கொள்ளுங்கள், பாவ மன்னிப்பு தேடி நீங்கள் அல்லாஹ்வின் பக்கம் மீண்டு கொள்ளுங்கள், நீங்கள் வெற்றி பெற்றவர்களாக மாறுவீர்கள் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லிக் கொடுக்கிற செய்தியை பார்க்கிறோம். கண்ணியத்துக்குரிய அல்லாஹ் நல்லடியார்களே, ஏன் இந்த வசனங்களுக்கு பின்னால இந்த மாதிரி ஒழுக்க வலிமைகளுக்கு பின்னால தௌபாவை எல்லாம் சொல்லி காட்டுறான்னு கேட்டா, நம்ம போன முறை சொன்ன மாதிரி என்னது, இந்த மாதிரி பாவங்களை பொறுத்த மட்டும் எல்லாரும் என்னது, இது பகிரங்கமா இல்லாவிட்டாலும் சில நேரம் ரகசியமாக யாரும் இல்லாத பொழுது, யாரும் பார்க்க மாட்டார் என்கிற பொழுது என்னது, அந்த பாவத்திலே விழுங்குவதற்கான சந்தர்ப்பம் இருக்குது. அதுதான் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் என்ன செய்கின்றான், நீங்க அல்லாஹ்விடத்திலே பாவ மன்னிப்பு தேடிக்கொள்ளுங்கள். பாவ மன்னிப்பு பொறுத்த மட்டும் கண்ணியத்துக்குரியவர்களே, குறிப்பாக ஒரு மனிதர் பாவம் செய்யறாரு. மனிதரை பொறுத்த மட்டும் என்னது, எல்லாருமே பாவம் செய்யறோம். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னான்னு கேட்டா, பாவம் செய்யாம ஒரு மனிதர் இருந்தா, ஒரு சமுதாயம் இருந்தா, அந்த சமுதாயத்தை இல்லாம விட்டு பாவம் செய்கின்ற ஒரு சமுதாயத்தை கொண்டு வருவோம். கொண்டு வருவது மட்டும் இல்லாம அவர்கள் பாவ மன்னிப்பு கேட்கிற பொழுது மன்னிப்போம் என்று அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லிக் கொடுக்கிற செய்தியை பார்க்கிறோம். எனவே கண்ணியத்துக்குரியவர்களே, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, யா அய்யுஹன் நாஸ், மனித சமுதாயமே, தூபு இலல்லாஹி, அல்லாஹ்விடத்திலே பாவ மன்னிப்பு தேடுங்க. ஃபஇன்னி அதூபு ஃபில் யௌமி மியத்த மர்ரா. அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னாங்க, நான் ஒரு நாளைக்கு நூறு விடுத்தம் அல்லாஹ்விடத்திலே பாவ மன்னிப்பு தேடுகின்றேன், எனவே நீங்கள் பாவ மன்னிப்பு தேடுங்கள் என்று அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லிக் கொடுக்குறாங்க. இன்னும் ஒரு செய்தியில அத்தூபு இலல்லாஹி ஃபில் யௌமி அக்தர் மின் மர்ரா, எழுபது இட எழுபது முறைக்கு மேலால ஒரு நாளைக்கு யார் தெரியுமா? முன்பின் பாவங்கள் மன்னிக்கப்பட்ட அல்லாஹ்வுடைய தூதர் பாவ மன்னிப்பு தேடுகிறார் என்று சொன்னால் யோசித்து பாருங்கள். அசிங்கம், மோசமான காரியங்கள் நம்ம விரும்பாவிட்டாலும் கூட சூழ்நிலை நம்மளை வந்து அடைகிறது, அப்படியா இல்லையா? அப்படியான பொழுது எப்படி அல்லாஹ்விடத்திலே பாவ மன்னிப்பு கேட்கக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முன்பின் பாவங்கள் மன்னிக்கப்பட்ட ஒரு மனிதர், அல்லாஹ்வுடைய தூதர் அப்படி நூறு விடுத்தம் அல்லது எழுபது விடுத்தத்துக்கு மேலாக கேட்கிறார் என்று சொன்னால் நம்முடைய நிலைமையில கொஞ்சம் சற்று யோசித்து பார்க்க வேண்டியிருக்கிறது. அதே நேரத்துல ஒரு மனிதர் பாவம் மன்னிப்பு கேட்கிறார். பாவ மன்னிப்பு கேட்கிறதா இருந்தா அவர் பாவங்கள் மன்னிக்கப்பட்ட மனிதராக ஆகணுமான்னு கேட்டா மூன்று விஷயம் இருக்குது. ஒன்னாவது என்னன்னு கேட்டா ஐயோ புதிய அலில் மாஷியா, செய்கிற பாவம் இருக்கிறதே எந்த பாவமா இருந்தாலும் சரி, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் உலகத்துல வாழ்ற நேரம் என்னது எல்லா பாவங்களையும் மன்னிக்கிறான். நீங்க எந்த நம்ம எந்த பாவம் செய்தாலும் சரி, ஒன்னாவது நிபந்தனை, ஒருத்தர் மனிதர் ஒரு மனிதருடைய பாவங்கள் மன்னிக்கப்படணுமா இருந்தால் உலமாக்கள் குறிப்பாக இஸ்லாம் சொல்லுகின்ற ஒன்னாவது நிபந்தனை என்னன்னு கேட்டா நாங்க செய்கின்ற பாவத்தை விடணும். பாவத்தை விடாம என்ன செய்ய முடியாது, தௌபா கேட்க முடியாது, தௌபா செய்ய முடியாது, அந்த தௌபாவில் எந்த பயனும் இல்லை. எனவே முதலாவது விஷயம் என்னன்னு கேட்டா நாங்க செய்கிற பாவம் இருக்கிறதே அந்த பாவத்தை விட வேண்டும். அதே நேரத்துல எந்த மஹலா ஃபீ அலிஹா, நாங்க செஞ்சிருக்கிறோம் பாருங்க, ரெண்டு வருஷம் செஞ்சிருப்போம், ஒரு வருஷம் செஞ்சிருப்போம், வாழ்க்கையிலே ஒரு தடவை தான் செஞ்சாலும் இஸ்லாம் தடுத்திருக்கிறது, அல்லாஹுடைய தூதர் தடுத்திருக்கிறார்கள், மார்க்கம் தடுக்கிற தடுத்த ஒரு வேலையை நான் செய்திருக்கிறேன் என்பதனால அல்லாஹ்வுக்கு கை சேதப்பட வேண்டும், யாழ் வருத்தப்பட வேண்டும். இந்த பாவத்தை செய்திருக்கிறேனே, இந்த மாதிரி மோசமா வாழ்ந்திருக்கிறேனே, இந்த மாதிரி அசிங்கத்தோட இருந்திருக்கிறேன் என்று ஒரு கை சேதப்பட வேண்டும். அதற்காக ஒரு பரிந்துரை, அதாவது மன வருத்தத்தோடு இருக்க வேண்டும். அதே நேரத்துல ஐயா அசிம ஐ அல்லா யஊத இலைஹா அபதன், நல்ல முடிவெடுக்கணும். என்னன்னு கேட்டா இதற்கு பின்னால நான் எந்த பாவத்தை செய்து கொண்டிருந்தேனோ அதன் பக்கம் செல்ல மாட்டேன். அதாவது இந்த மூணுல ஒன்று இருந்தாலும், அதாவது பாவத்தை விடாம என்ன செய்ய முடியாது, கண்டிப்பாக பாவம் கேட்க முடியாது. அதே நேரத்துல நம்ம செஞ்ச பாவத்தை பத்தி யோசிக்கவே இல்லை, சும்மா எல்லா இடத்துலயும் பிரார்த்திக்கிறோம். அப்படி பிரார்த்தித்தா செய்த திரும்ப உள்ளத்துல வருவான், இந்த சொல்லுவான், அது என்னமோ அந்த பாவம் தொடர்ந்து தொடர்ந்து நம்மை வந்து கொண்டுதான் இருக்கும். அதனால இதெல்லாம் என்னன்னு கேட்டா அல்லாஹுடைய விஷயத்துல நம்ம பாவம் தவறு செஞ்சிருந்தா, அல்லாஹுடைய கட்டளை மீறிருந்தா, ரைட், நான் ஒரு மனுஷனுக்கு தப்பு செஞ்சிருந்தா இந்த மூணோட சேர்த்து நாலாவது என்ன தெரியுமா, அவர்கிட்ட போய் மன்னிப்பு கேட்கணும். அவர் மன்னிக்காத வரைக்கும் என்னது, நான் அல்லாஹ் நம்மளை மன்னிக்க மாட்டான். எனவே கண்ணியத்துக்குரிய எல்லாம் முடியாதுங்களே, சமுதாய ஒழுக்கத்துல இது சமுதாய பாதுகாப்பாக இருக்கணும்னு கேட்டா, குடும்பங்களுக்கு மத்தியில பிரச்சனை வராம இருக்கும்னு கேட்டா, சமுதாய ஒற்றுமையோட தனி மனிதனுடைய பக்குவமாக வாழ்க்கைக்கு ரெண்டு பிரதான அம்சம் என்னன்னு கேட்டா இஸ்லாம் சொல்லிக் கொடுக்கக்கூடிய விஷயம் ஒண்ணு பார்வை தாழ்த்துறது. அதே நேரத்துல உலகத்துல வாழ்ற நேரம் பக்குவமாக வாழ வேண்டும். அதாவது பத்தினியத்தை, அதாவது அதுதான் இஸ்லாம் என்ன செய்திருக்கிறது, திருமணத்தை ஹலாலாக்கி இருக்கிறது, விபச்சாரத்தை தடுத்து இருக்கிறது, மானக்கேடான விஷயமாக ஆக்கி இருக்கிறது. அது மாத்திரம் கிடையாது, இன்றைக்கு விபச்சாரத்தின் மூலமாக பல்லாயிரக்கணக்கான கணக்கெடுப்புல ஆயிரக்கணக்கான மக்கள் வருடாந்தம் வருடாந்தம் மரணித்துக் கொண்டிருக்கிறார்கள். யோசித்து பாருங்கள். எனவே கண்ணியத்துக்குரியவர்களே, இஸ்லாம் ஒரு விடயத்தை தடுத்திருக்கிறது. இஸ்லாம் ஒரு விடயத்தை, ஒரு ஒரு பாவத்தை, ஒரு செயற்பாடை தடுத்திருக்கிறது கேட்டால் கண்டிப்பாக அது பெரிய ஒரு ஞான, ஒரு ஹிக்மத், பெரிய ஒரு விஷயம் இருக்கிறது அதற்கு பின்னால், அந்த தடைக்கு பின்னால். கண்ணியத்துக்குரியவர்களே, இஸ்லாமிய மார்க்கம் நமக்கு கற்றுத்தரக்கூடிய சமுதாய ஒழுக்கமாக இருக்கலாம், அல்லது தனிப்பட்ட தனி வாழ்க்கையில பேணக்கூடிய விடயங்களாக இருக்கலாம், குடும்ப ரீதியான விஷயங்களாக இருக்கலாம். அத்தனையும் தன்னுடைய வாழ்க்கையில எடுத்து நடக்கக்கூடியவர்களாகும். நாங்கள் எதை படிக்கிறோம் அதே தன்னுடைய குடும்பத்துக்கு, தன்னுடைய பிள்ளைகளுக்கும், தங்களோடு இருக்கக்கூடியவர்களுக்கு சொல்லிக் கொடுத்து வாழ்க்கையிலே நல்ல முறையில் வாழ்ந்து ஈமானோடு வாழ்ந்து மன்னிக்கக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம் அனைவருக்கும் தந்து அருள் புரிய வேண்டும் என்ற செய்தியோடு முடித்துக் கொள்கிறேன். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.